விஜய் மாதிரியான படங்களுக்கான பெரிய ஸ்டார்களுக்கான படம் வந்து ஆடியோ லான்ச்சு எப்பொழுதும் நடக்கிறது வந்து அது இந்த ஆடியோ லான்ச்சின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக உண்டானதற்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க விஜய் அடுத்து அரசியலுக்குள் வரப்போகிறார் உறுதியாயிடுச்சு. வந்து ஒரு 500 பேர் 1000 பேர் வெளியே நிற்க போகிறாங்க. போன் நீங்கள் சொல்லக்கூட தேவையில்லை, கொஞ்ச நேரம் இருக்க போகிறாங்க. விஜய் காரில் வராரா, உள்ள நுழையிறாரா, ஸ்டேடியத்துக்குள்ளே பார்க்க போகிறாங்க, வந்து கற்று போகிறாங்க, கிளம்பி போயிட்டே இருக்க போகிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமே கிடையவே கிடையாது. இதற்கு பின்னால் ஒரு அரசியல் அழுத்தம் இருந்திருக்கிறது. முழுக்க முழுக்க இன்னொரு விஜயகாந்தை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுல ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் விரும்பலை.
ஓகே சார், இந்த அரசியல் அழுத்தம்ங்கும் போது குறிப்பாக விஜய் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்திற்கு மட்டும் இது தொடர்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. விஜயோடைய கடந்த கால பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் சார்.
தலைவா படத்திலிருந்து ஆரம்பிச்சது வந்து
இதை இதோடய ஸ்டாப் பண்ணிப்பாங்களா, இல்லை leo படம் வெளியாவதற்குள் இன்னும் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுமா?
இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் நல்லா இல்லை சார். காரணம் வந்து leo audio launch வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்துச்சு. வருகிற 30ஆம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் நடக்கிறதா இருந்துச்சு. கடைசி நிமிடத்தில் leo audio launch cancel அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் சார்பாக அறிவிச்சிருக்காங்க. கீழே பின் குறிப்புன்னு ஒன்று போட்டிருக்காங்க சார். எந்த ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷருமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இதை நம்ப முடியுதா? என்ன நடந்தது சார்?
ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணம் காட்டி அதிகப்படியான பாஸ் என்கொயரி எங்களுக்கு, நாங்கள் இதுதான் பாஸ் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாஸ் கேட்க ஆரம்பிச்சாங்க. அது குறிப்பாக வந்து பல விஐபிகள் விவிஐபிகள் பாஸ் கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள வந்து இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அதில் குறிப்பிடல, இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி நான் அங்கே விசாரித்த வகையில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஏஆர் ரஹ்மானுடைய விழா நடந்தது இல்லைங்களா, அது இன்று வரையும் பேசும் பொருளாக இருக்குது. ரகுமானே அதுலேருந்து மீண்டு வரலன்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை கூட. வந்து ஏறக்குறைய ஒன்றும் வந்து அவர் வந்து கீபோர்டில் கையை வைக்கலை, அந்தளவுக்கு ஒரு பெரும் பாதிப்பு உண்டாங்க. அதுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தப்படுத்தி பேசவே கூடாது. அது ஒரு ஓப்பன் கிரவுண்டில் நடந்த ஒரு விழா. 20,000 பேர் மட்டும்தான் அதில் கெப்பாசிட்டி. 40,000 பேருக்கான டிக்கெட்டை வந்து போலி டிக்கெட்டை விற்றுட்டாங்க. அதில் வந்த குளறுபடி அது வந்து நிகழ்ச்சி தயாரிப்பாளர், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் அதுக்கு முழு பொறுப்பு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு இண்டோர் ஸ்டேடியத்துக்குள்ளே இதனுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னு தெரியும், அதுக்கு வந்து பாஸ்லாம் அடிச்சிட்டிங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா மாவட்டத்திற்கு 200 பாஸ்ன்னு அனுப்பியாச்சு. அதை தவிர யாரும் பாஸ் இல்லாதவங்க ஸ்டேடியத்துக்கு வெளியே கூட நிற்கக்கூடாதுன்ற மாதிரியான பல இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டாச்சு. ஆனால் வந்து உள்ளே வெளியே கூட்டிடுவாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சார், இந்த மாதிரியான ஒரு தகவல்லாம் சொன்ன பிறகு என்ன மிஞ்சி போய் என்ன சென்னையில் இருக்கிற மொத்த பேருமா வந்து குவிஞ்சிட போகிறாங்க, ஒரு தமிழ்நாடே வந்து இறங்கிட போகுது. ஒரு 500 பேர் 1000 பேர் வெளியே நிற்க போகிறாங்க. போயான்னு போங்க அவங்க போன்னு நீங்கள் சொல்லக்கூட தேவையில்லை, கொஞ்ச நேரம் இருக்க போகிறாங்க. விஜய் காரில் வராரா, உள்ள நுழையிறாரா, ஸ்டேடியத்துக்குள்ளே பார்க்க போகிறாங்க, வந்து கற்று போகிறாங்க, கிளம்பி போயிட்டே இருக்க போகிறாங்க.
இதெல்லாம் ஒரு காரணமே கிடையவே கிடையாது. இதற்கு பின்னால் ஒரு அரசியல் அழுத்தம் இருந்திருக்கிறது. இல்லைன்னா அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி தரவில்லை.
அப்போ அரசியல் அழுத்தம்ங்கிறது ஏறக்குறைய, ஏன்னா இப்போ MS Dhoni அவர்கள் வந்தார், இதே சென்னைக்கு வந்தார், விழா நடத்துனாங்க, கோப்பை கொடுத்தாங்க, அரசியல் மாநாடுகள் நடத்துது, அரங்கங்களில் மீட்டிங் நடத்துகிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. இதற்கெல்லாம் அனுமதி இருக்கும் பொழுது விஜய் அவர்களின் அரசியல் குறித்த பிரவேசங்கள் தற்பொழுது பேச்சு எடுத்துட்டு வர நிலையில ஆடியோ லான்ச் அனுமதி மறுப்புங்கிறத விஜய் அரசியலுக்கு வருவதை கண்டு பயப்படுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, ரெண்டு விதமாக அதில் அரசியல் அழுத்தம் அதை மறுக்கப்பட்டதான்னு வந்து இன்னும் வந்து ஒரு வதந்தியாக தான் இருக்குது வந்து. அது விஜயோ அல்லது விஜய்
ஆனால் அதை தவிர்த்து வேற என்ன காரணம் இருந்துட முடியும் சார்?
இல்லை விஜய் தரப்பு அதுக்கு ஒரு பதில் சொன்னால் அது உறுதியாயிடும் வந்து. அவங்க நேரடியாக சொல்லனாலும் மறைமுகமாக சொன்னால் ஓகே ஆகிடும். ஆனால் அதுவும் இருக்கலாம்னு ஒரு காரணம். நீங்கள் ஒரு நல்ல இது சொன்னீங்க, சொன்ன மாதிரி MS Dhoni வராரு, இங்கே வந்து வேர்ல்டு கப் நடக்குது, IPL match நடக்குது, சேப்பாக்கம் சிதம்பரம் ஸ்டேடியத்தில் வந்து அப்படி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட அது ஒரு 40,000 கெப்பாசிட்டி உள்ள இது. அங்கெல்லாம் எந்த வித இதுவும் நடக்கலையே அப்படின்போது வந்து IPL match ஒரு கிரிக்கெட் மேட்ச் அப்படின்றது வந்து சீசனுக்கு சீசன் நடந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த விஜய் மாதிரியான படங்களுக்கான பெரிய ஸ்டார்களுக்கான படம் வந்து ஆடியோ லான்ச்சு எப்பொழுதும் நடக்கிறது வந்து. அதுவும் இந்த ஆடியோ லான்ச்சின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக உண்டானதற்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க விஜய் அடுத்து அரசியலுக்குள் வரப்போகிறார் உறுதியாயிடுச்சு வந்து. பனையூரில் நடந்த ஒவ்வொரு மீட்டிங்கும் வந்து ஒவ்வொரு அணியாக வந்து வழக்கறிஞர் அணியிலேருந்து IT wing வரைக்கும் நடந்தாச்சு. இப்போ தளபதி 68 69 படம் முடிச்சுட்டு ஒரு 3 வருஷம் கேப் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை இவர் வந்து இந்த leo audio லான்ச்சில் ஒரு மாநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் பேச போகிறார், பேசுவார் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் கூட நம்ம சேனலில் நம்ம பேசியிருந்தோம். அதுதான் உண்மை ஆக்சுவலாக. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் வந்து. ஆனால் எங்கள் ப்ரொடக்ஷன் தரப்பில் சொல்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா லலித்து, ஜெகதீஷ், அப்புறம் வந்து லோகேஷ் கனகர் 3 பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஸோ ட்விட்டரில் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் அந்த அரங்கம்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஓகே ரெடி ஆகிட்டு இருக்குன்னா அதுக்கே விஜய் ரசிகர் சில பேர் சொல்லியிருக்காங்க, அது வாரிசு படத்துக்கு நடந்த செட் ஒர்க்கு அதை எடுத்து போட்டிருக்காங்கன்னு.
செட் ஒர்க்கு
இவங்க ப்ரொடக்ஷன் தரப்பில் போட்டாங்களா என்னன்னு தெரியல, அது போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. முழுக்க முழுக்க இன்னொரு விஜயகாந்தை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுல ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் விரும்பலை. அதுதான் வந்து சண்டை போட்டுக்கிறோமோ அடிச்சுக்கிறோமோ இது பண்ணுறோமோ நமக்குள்ளேயே இருக்கட்டும், புதுசாக ஒருத்தர் உள்ளே கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அந்த அழுத்தம் கூட இதுக்கு இருக்கலாம்.
இப்போ சொல்கிறதெல்லாம் ஓகே சார். இருப்பினும் இந்த பாசஸ் வந்து அதிக டிமாண்ட் இருக்குது, அதன் காரணமாக ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை ஏற்றுக்க முடியுமா? அல்லது வேறு வகையில் அட்லீஸ்ட் ஒரு முன்னெடுத்திருக்கலாமே இந்த பாசஸ்க்காக?
இல்லை, அவங்க தரப்பில் நான் கேட்டப்போ என்னென்னா, இப்போ நேரு இண்டோர் ஸ்டேடியம் ஒரு உதாரணத்துக்கு வச்சிங்களேன், ஒரு 10,000 பேர் கெப்பாசிட்டி அப்படின்னா எங்களுக்கு வந்து என்கொயரி வந்தது ஒரு 20,000 பேர் எக்ஸ்ட்ரா பாஸ் கேட்டாங்க.
அந்த 20,000 பேரை நாங்கள் எப்படி உள்ளே விட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த QR கோடு ஸ்கேனர்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்து சாதாரண நீங்கள் வந்து ஒரு ஜூக்குள்ளே போனால் கூட அதனுடைய QR code scanner இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சின்ன விழா அரங்கத்துக்குள்ளே போனால் கூட அது இருக்குது. அந்த ஸ்கேனர் இருக்கும்போது யார் அதை மீறி உள்ளே வந்திருப்பாங்க? சரி, அப்படி இல்லைன்னா ஒரு ஓடிபி ஒன்று கொடுங்க. நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரோட ஒரு ஓடிபி, அந்த ஓடிபி இருந்தால் தான் உள்ளே நீங்கள் போக முடியும். எவ்வளோ வழிகள் இருக்குது வந்து. இது ஒரு ஒரு மேட்டரே கிடையவே கிடையாது வந்து. இதெல்லாம் காரணமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஒரு ப்ராசஸிங் போயிட்டுருக்கு, ஆடியோ லான்ச்சுக்கான ப்ராசஸிங் போயிட்டுருக்கு, இதுவாகிட்டுருக்கு. அவங்க தரப்புலன்னா 10,000 போலி டிக்கெட்லாம் விற்றுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. டிக்கெட்டே போய் சேரலைங்க, பல பேருக்கு ப்ராசஸே போய் சேரல. பிரிண்ட் பண்ணாங்களான்னு நான் கூட தெரியல வந்து. ஆனால் இந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இதற்கு பின்னால் கனமான ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு.
ஓகே சார், இந்த அரசியல் அழுத்தம்ங்கும் போது குறிப்பாக விஜய் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்திற்கு மட்டும் இது தொடர்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. விஜயோடைய கடந்த கால பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேனே சார்.
தலைவா படத்திலிருந்து ஆரம்பித்தது வந்து, தலைவா வந்து டைம் டு லீடு அப்படின்னு போட ஆரம்பித்து, அப்பொழுதைய முதல்வர் ஜெயலலிதா வந்து அதற்கு வந்து பெரிய இதுவாகி தலைவா படம் ஓடுற தியேட்டர்லாம் வந்து பாம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி காட்சியெல்லாம் நிறுத்தி, அதை கூட ஏறக்குறைய ஒரு நாள் ஃபுல்லாக ஓடவே இல்லை. அதுக்கு அடுத்த நாள் வந்து பைரசி வந்துடுச்சு, வீடியோ ஆன்லைனில் வந்துடுச்சு, படம் ஆன்லைனில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி திட்டமிட்டு இது பண்ணது வந்து. அதன் பிறகு திரும்பவும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தேர்தல் வந்தப்போ அப்போதைய செல்வி ஜெயலலிதாவுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தரோம் அப்படின்னு விஜயோடைய தந்தை எஸ்ஏசி போய் பேசி, அப்புறம் சில இடங்களில் வந்து நாங்கள் எங்கள் மக்கள் இயக்கம் சார்பாக வந்து மீட்டிங்லாம், அப்போ மக்கள் இயக்கம் விஜய் ரசிகர் மன்றம் சார்பாக நாங்கள் வந்து ஓட்டு கேட்குறோம். கேகே நகர் பகுதியெல்லாம், சென்னை கேகே நகர் வளசரவாக்கம் பகுதியெல்லாம் வந்து போய் ஓட்டு கேட்டு ஜெயிச்ச பிறகு என்ன ஆயிடுச்சு, இங்கே பாருங்கள், இங்கேயும் மறுபடியும் ஒரு பிரச்சனை. அதிமுக வெற்றி பெற்றதற்கு விஜயும் ஒரு முக்கிய காரணம்னு ஒரு இடத்துல சொல்ல ஆரம்பித்து அந்த மாதிரி டென்ஷன் ஆகி அப்புறம் இவங்க போய் அவங்கள மீட் பண்ணி அப்புறமா அது முடிஞ்சு போச்சு. திரும்ப காவலன் விஷயத்துக்கு, காவலனில் காவலன், ஆடுகளம், இளைஞன் 3 படம் வருது. ஆடுகளம் படத்தை சன் பிக்சர்ஸ் வாங்கியிருக்காங்க. இளைஞன் வந்து கலைஞர் கதைவாசனம் எழுதி கலைஞர் டிவி தயாரிச்சிருக்குது. தியேட்டர்கள் பிரச்சனை வரும்பொழுது காவலனுக்கு தான் அதிகப்படியான தியேட்டர்கள்னா அப்படியே ஓரங்கட்டப்படுது. காவலனுக்கு பெரிய அழுத்தங்கள் கொடுக்குறாங்க, எதிர்வினை ஆற்றுறாங்க. அந்த நேரம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படியா ஒவ்வொன்றா மெர்சல் டைமில் அப்புறம் மத்திய அரசுக்கு எதிராக, ஜிஎஸ்டிக்கு எதிராக வசனம் பேசி ரெய்டு வந்து நெய்வேலி படப்பிடிப்பில் இருந்த விஜய் எந்த படப்பிடிப்பை நிறுத்தி கூட்டின்னு போகிறாங்க, அவர் கூட்டின்னு போகிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் படப்பிடிப்பு கலந்தும் போது தென்னார்காடு மாவட்டத்திலேருந்து கடலூர், பண்ருட்டி எங்கெங்கேருந்து ஒரு பெரும் கூட்டம் வந்துருச்சு. நெய்வேலி அந்த நிலக்கரி சுரங்கம் முழுக்க இருக்கிறது. நீங்கள் அந்த பிக்கு இப்போ கூட இருக்கும், ஒரு வேன் மேலே ஏறி நின்று, ஒரு பஸ் மேலே வேன் மேலே ஏறி நின்று அப்படி ஒரு ஃபோட்டோ ஒன்று அப்படி எடுப்பார். எடுத்தோன்னா அந்த இது வந்து பெரிய வைரல் ஆச்சு.
இது எல்லாம் மறக்கவே முடியாது. வந்து தொடர்ந்து இங்கே சொல்கிற மாதிரி விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வராங்க. விஜய் எது பேசினாலும் அது அரசியலாக்கப்பட்டது. அதனால் அரசியலாக்கப்பட்டதுனால் நான் ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் வந்து விஜய் வந்திருக்கிறார். அந்த எதிர்கால அரசியலுக்கு இந்த லியோ ஆடியோ லான்ச்சை ஒரு மாநாடு மாதிரி அவர் பயன்படுத்துவதாக இருந்தது. இதுதான் உண்மை. அதற்கு முட்டுக்கட்டை போட்டாச்சு. ஒரு படத்துக்கு ஆடியோ லான்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வந்து உண்மை. அது வந்து நீங்கள் வந்து ஜெயிலர் எடுத்துங்க, ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி அது ஒரு சின்ன ஒரு ஆவரேஜ் படம் தான் வந்து. ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி
இப்போ இந்த நேரத்தில் ஒரே ஒரு கேள்வி சார், குறுக்கீடு மன்னிக்கவும். ஜெயிலர் ஆடியோ லான்ச், அப்போ ரஜினி சார் அவரும் உச்ச நட்சத்திரம், அவருக்கு ஒரு ஆடியோ லான்ச் நடத்த முடியும், பாதுகாப்பு கொடுக்க முடியும், பாதுகாப்பு பிரச்சனை கிடையாது, பாசஸ் பிரச்சனை கிடையாது. விஜய்க்கு மட்டும் ஒரு நியாயமா
இல்லை, அதே தான் கேள்வி கேட்டிருந்தோம். அப்போ வந்து ரகுமான் நிகழ்ச்சி நடக்கலை, அதனால் முடிஞ்சிடுச்சு அப்படின்றாங்க. இப்போ ரகுமான் நிகழ்ச்சின்னு நம்ம திரும்ப சொல்கிறதுனா அது ஓப்பன் ஆடிட்டோரியத்தில் நடந்தது. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எக்ஸ்ட்ரா டிக்கெட் அடித்து விற்றது. இது மாதிரியான குளறுபடிக்கு அவங்க தான் முழுக்க முழுக்க காரணம். இது வந்து ஒரு நேரு விளையாட்டு அரங்கில் நடக்குது. இவங்க கட்டுக்கோப்பாக ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க, இவ்வளோ பேர் தான் வரணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நாம் பேசணும் வந்து ஒரு போலி டிக்கெட் கூட நீங்கள் அடிச்சுட்டு வர முடியாது, அந்த அளவுக்கான வசதிகள் இங்கே இருக்குது. வந்து இது எல்லாம் தாண்டி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ரஜினி படத்துக்கு அனுமதிச்சதுக்கு ஓகே, இதற்கு வந்து ஏன் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து நிறுத்துகிறாங்க? இப்போ நம்ம வந்து இப்போ leo வந்து ஒரு 1000 கோடி டார்கெட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது அது எப்படி அந்த கிராஃப்லேருந்து இறங்குதோ, இறங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ஆடியோ லான்ச் வந்து முதல்ல வந்து யூகேல நடக்க போகுது, அப்புறமா வந்து மலேசியாவில் நடக்க போகுது, முதல்ல திருச்சி மதுரையில் நடக்க போகுது, இப்படியா வந்து இப்போ சென்னைக்குள்ளே வந்தது. இப்போ என்னடா அது இங்கேயும் நடக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன சொல்கிறது வந்து விஜய் அரசியலுக்குள் வருவதை இப்பொழுதே விரும்பவில்லை.
சார்? இதில் இன்னொரு கேள்வி சார். இந்த நேரத்தில் இந்த leo audio launch cancel அப்படிங்கிறது விஜய் அவர்களின் மீது இன்னும் ஒரு கிரேஸ் அதிகரிக்கும். விஜய்க்கு அழுத்தம் தர்றாங்க, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் தர்றாங்க அப்படிங்கும்போது விஜயோட அரசியல் வருகைக்கு இது மேலும் ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணுற விதமாகவும் எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுற விதமாகவும் அவருக்கு பாசிட்டிவாக தானே சார் அமைஞ்சிரும்.
100க்கு 200% கரெக்டாக இதுதான் நடக்கும். வந்து இது அவங்க சில பேர் வந்து நீங்கள் டச் பண்ணவே கூடாதுங்க. வந்து இப்போ அவங்க போக்கில் விட்டுன்னு வந்து ஒருவேளை இது அப்படி ஒரு அழுத்தமாக இருந்தால்
விஜயகாந்த் அவர்கள்
விஜயகாந்தோடைய திருமண மண்டபத்தை இடித்த பிறகு தான் விஜயகாந்துக்கான அவ்வளோ பெரிய இதுவாகிடுச்சு. பாதி கல்யாண மண்டபத்தை இடிச்சு தள்ளிட்டாங்க. அது அப்பயே சில அரசியல் மூத்த அனுபவசாலிகள்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் கை வைக்காதீங்க, யாரையும் சீண்டாதீங்க, சில பேரை நீங்கள் கண்டுக்காமல் விட்டீங்கனாலே போதும், அவங்க பாட்டு அவங்க இதுவாகிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்த பொழுது விஜயகாந்த் ஒரு பெரிய பூமாக வந்தார். இப்போ நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடும் பொழுது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது.
கண்டிப்பாக அப்போ விஜய் அவர்கள் 2026 அரசியலுக்கு வருவார் அப்படின்னு பெரும்பாலும் பேசப்படுகிறது. அதற்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாயிருச்சா சார்?
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பனையூரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அது ஐடி விங்கு, இலக்கிய அணி கூட்டம், வக்கீல் அணி கூட்டம், மகளிர் அணி கூட்டம், ஒவ்வொரு கூட்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. கட்டமைப்பு கொண்டு வந்துட்டாங்க. கடந்த உள்ளாட்சி தேர்தல் 100க்கு மேலே இடங்களை வந்து பிடிச்சிட்டாங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2 இடத்துல நிற்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதற்கடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் அவங்க ஃபுல் ஸ்விங்காக உள்ளே இறங்குறதுக்கான வேலைகள் நடந்துச்சு. தளபதி 68 69க்கு பிறகு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கேப் விடலாம் அரசியலுக்காக, தற்காலிக சினிமா ஓய்வு பெறலாம், அரசியல் என்ன தான் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஏன்னா இது கூட சொல்லியிருந்தாங்க, விஜய் பயந்துட்டாரா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. நிச்சயமாக வந்து ஒரு அரசியலுக்குள்ளே வரப்போகிறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல மேடைகளை சந்திக்கணும், தெருமுனை கூட்டத்துலேருந்து பெரும் பொதுக்கூட்டம் வரைக்கும் மீட் பண்ண வேண்டியது இருக்கும், மக்களை நேரடியாக சந்திக்கணும். இந்த ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் பயந்துட்டா எப்படி வந்து இது ஒரு அழுத்தம் இருக்கிறது.
Okay sir. இந்த ரெட் ஜெயண்ட் விவகாரம், அதாவது லியோவுடைய தேட்டர் அந்த ரைட்ஸ் எல்லாம் வந்து ரெட் ஜெயண்ட் கைப்பற்ற முயல்வதாகவும் அழுத்தம் தருவதாகவும் ஒன்று சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட உதயநிதி அவர்கள் அடுத்த சிஎம் ஆக்கணும் அப்படிங்கிறது ஆளுங்கட்சியுடைய அடுத்த முனைப்பு. ஆனால் அவருக்கு எதிரியாக விஜய் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் வளர்ச்சியை தடுக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பொது வெளியில இருக்க எல்லாராலும் பேசப்படுற ஒரு கருத்து சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு கருத்தாக தான் பார்க்கப்படுது வந்து. ஏன்னா அதே உதயநிதி தான் மாமன்னன் படத்தோட ப்ரெஸ் மீட்டில் விஜய் அரசியலுக்கு ஆரம்பிக்கிறாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா அவரும் ஆரம்பிக்கட்டுங்க, ஓகே, நல்ல விஷயம் தானே சார்.
அப்படி பேசுவதே அரசியல் தானே சார்.
<laughs> அது பொதுவாக சொல்கிறது தான். அதுக்காக விஜய் வராரு நான் களத்தில் இறங்குன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது ரைட் தான் வந்து. அப்படி சொன்னவங்க தான் என்ன வேணாலும் அரசியலில் அடுத்தடுத்து மாறலாம் சார் வந்து. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறுன்ற மாதிரி என்ன வேணாலும் மாறும் வந்து. திடீர்னு 2 பேரும் கூட்டணி கூட வைக்கலாம் எதிர்காலத்தில், எந்த வேணாலும் நடக்கலாம். எதிரியாக இருக்கிறவங்க கூட்டணி கூட வைக்கலாம். அதுக்கான நாம் இதே விஜயகாந்த் இதில் நடந்ததே, எதிராக இருந்தவர்கள் கூட்டணியாக வைத்தார்கள், எதிர்கட்சியாக மாறினாலும் இதெல்லாம் இந்த கூத்தெல்லாம் அரசியலில் உண்டு. இது எல்லாம் தாண்டி இப்போ திடீர்னு வந்து சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸு, எந்த ஃபேன்ஸ், கேரளா ஃபேன்ஸ், அண்ணா எங்கள் ஊர் காத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் வாங்க, இங்கே நீங்கள் ஆடியோ லான்ச், எங்கள் ஊரில் அந்த ப்ராப்ளம்லாம் கிடையவே கிடையாது
சார், கர்நாடகாவில் தண்ணி பிரச்சனைக்காக நம்மளை தண்ணி தரமாட்டேங்கிறாங்க. ஆனால் அங்கேயும் அவருக்கு கிரேஸ் இருக்குது சார், ஆந்திராலையும் இருக்குது சார்.
இருக்குது.
நீங்கள் எங்கே வேணா வாங்க தளபதினு கொண்டாடுறாங்களே.
நீங்கள் கர்நாடகா ஆந்திராவை தாண்டி தமிழ்நாட்டுக்கு நிகராக கேரளாவில் தாங்க பெரிய கிரேஸ், பெரிய அதிகமாக.
விஜய் அவர்களுக்கு இப்போ கேரளா அதிகமா சார்?
நீங்கள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஊரை கூட நீ தேர்ந்தெடுத்துக்கோ, கொச்சின்னு, திருவனந்தபுரம், பத்தனம்திட்டா, புனலூர், என்ன வேணாலும் எடுத்துங்க. நீங்கள் வந்து நீங்கள் ஆடியோ லான்ச் பண்ணுங்கள், நாங்கள் எப்படி ஒரு கட்டுக்கோப்பாக உங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறோம். கோகுலம் ஃபிலிம்ஸ் கோபாலன் அதை எடுத்து நடத்துறதுக்கு ரெடியாக இருக்கார், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லான்ச் கேரளாவில் நடந்தாலும் நடக்கலாங்க,
இப்போ அடுத்ததாக அந்த பிளான் மாற வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, என்ன வேணாலும் நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது, நடத்தி தான் ஆகணும். ஒரு இப்போ என்ன திடீர்னு போய்க்கிறாங்க, ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் லைவ் ஆடியோ லான்ச் அதை நடத்தலாமா அப்படின்னு லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஓகே சார், அதாவது ஏதாவது ஒரு வகையில் ஒரு விழாவாக நடத்தணுங்கிறதுல ஒரு குறிப்பாக அதற்கு காரணம் லியோ பிஸ்னஸ் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு.
நிச்சயமாக வந்து கண்டிப்பாக ஆடியோ லான்ச் ரொம்ப முக்கியம். அவங்க நினச்சா 1000 கோடி டார்கெட்னா அந்த ஆடியோ லான்ச் பெரிய உதவியாக இருக்கும். இப்போ தேவையில்லாமல் விஜய் சீண்டிட்டாங்களோன்னு கூட தோணுது எனக்கு வந்து.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், இதை இதோடய ஸ்டாப் பண்ணிப்பாங்களா, இல்லை leo படம் வெளியாவதற்குள் இன்னும் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுமா?
இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது வந்து. இதுக்கப்புறம் வந்து நீங்களே தான் சொன்னீங்க வந்து அவ்வளோ அப்படியே கம்முன்னு விட்டுடணும். அது அதை நீங்கள் இப்போ ஏதாவது பண்ண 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 மாஸ் வந்து ரசிகர்களை தாண்டி பொதுமக்களுக்கான ஒரு மாஸ் வந்து கூட்டிடக்கூடாது. அது வந்து செஞ்சுட்டா அது புத்திசாலித்தனம் இல்லை என்பது தான் அர்த்தம்.
ஏறக்குறைய தற்பொழுது leo audio launch cancel ஆனது விஜய் அவர்களுக்கு பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு. ஐ மீன் இன்றைய இளைஞர்கள் மத்தியிலுமே we stand with Leo, இப்போ விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு விரும்புகிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு பொதுப்பட்ட கருத்தாக இருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன வேணால் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் சார். ஆனால் விஜயோட கிரேஸ் இன்னும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை, அப்படி தானே சார்?
நிச்சயமாக படத்திற்கு ஒரு பின்னடைவு, விஜய்க்கான ஒரு இது வந்து பாசிட்டிவ் வந்து எகிறிட்டு போகுது.
ஓகே சார், leo திரைப்படம் குறித்து அடுத்த வேறு ஏதாவது அப்டேட்டுகள் வந்தால் சந்திப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.